Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல நோய்களை விரட்டும் சுண்டைக்காய் உணவுகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். நோயை விரட்டும் சுண்டைக்காய் உணவுகளை பற்றியும் அதன் மருத்துவ குணங்களை பற்றியும் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் பெரிய வகை செடி இனத்தைச் சேர்ந்தது. அஞ்சு முதல் பத்து அடி உயரம் வரை வளரக்கூடியது. காடுகளில் தானாகவே வளருவதை மலைச்சுண்டை என்றும், தோட்டங்களில் நாம் வளர்ப்பதை பால் சுண்டை என்றும் அழைக்கின்றோம். பால் சுண்டையை பற்றி தான் இதில் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த சுண்டைக்காய் சிறியதாக இருந்தாலும் இதில் அதிக மருத்துவ குணம் உள்ளது. ஆஸ்துமா, வறட்டு இருமல், மார்புச்சளி, காசநோய் இருப்பவர்கள் தினமும் இருபது சுண்டை வற்றலை சிறிது நல்லெண்ணெயில் வறுத்து சாப்பிட வேண்டும். நோய் கட்டுப்படும். வயிற்றில் உள்ள பூச்சிகளை நீக்கும் இயல்புடையது. மூலத்தில் ஏற்படும் கடுப்பு, மூலச்சூடு மற்றும் வயிறு கோளாறுகளுக்கும் சிறந்த மருந்தாக இது இருக்கின்றது. சுண்டைக்காயில் வைட்டமின் பி மற்றும் சி சத்து அதிகம் உள்ளது. பாஸ்பரமும் உள்ளது. பள்ளி செல்லும் குழந்தைகள் மற்றும் இளம் வயதினிடையே ஊட்டச்சத்து பற்றாக்குறை நிலை வருகிறது. இதை போக்க சுண்டைக்காய் உதவும். குழந்தையாக இருக்கும் பொழுதே அவர்களுக்கு சுண்டைக்காய் உணவில் சேர்த்து சாப்பிட வேண்டும். இது இதை மாதம் இருமுறை உணவில் சேர்த்து கொண்டால் வயிற்றில் உள்ள பூச்சிகள் அழிந்துவிடும். மூலநோய் உள்ளவர்கள் ஒரு கைப்பிடி அளவு சுண்டைக்காயை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் மூலத்தில் உள்ள கடுப்பு நீங்கும். மூல நோயால் உண்டாகும் இரத்த கசிவும் நீங்கிவிடும். தவறான உணவு பழக்கம் காரணமாக பலர் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களால் துன்பப்படுகிறார்கள். அமீபியாஸ் என்ற வயிற்று நோயால் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மலச்சிக்கலும் அதிக மலப்போக்கு மாறி மாறி தொந்தரவு செய்யும். புளித்த ஏப்பம், உடல் சோர்வு, மூட்டு வலி போன்றவைகளும் தோன்றும். இதனால் மனச்சோர்வு ஏற்படும். இத்தகைய நோயாளிகள் சுண்டைக்காயை தினதோறும் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். சுண்டை வற்றல் சூரணத்தை தினம் ஒரு தேக்கரண்டி மோரில் கலந்து ஒரு மாதம் காலை மாலை சாப்பிட்டு வந்தால் தொல்லை தரும் வயிற்று நோய்களில் இருந்து விடுபடலாம். சுண்டைக்காய் சிறுநீரை பெருக்கும் தன்முடையது. கல்லீரல், மண்ணீரல் நோய்களையும் நீக்க உதவுகிறது. இதில் உள்ள கசப்புத்தன்மை இரத்தத்தை சுத்தம் செய்வதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தும். சர்க்கரை நோயாளிகள் உணவில் சுண்டைக்காய் அடிக்கடி பயன்படுத்தினால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையும். சுண்டைக்காய் கிடைக்காத காலங்களில் சுண்டை வற்றலை பயன்படுத்தலாம். எதிர்வரும் வீடியோக்களில் சுண்டைக்காயில் தயாராகும் சுவை மிகும் உணவுகளை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.